அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் ரசமணியை பற்றி பார்க்கலாம். நிறைய பேருக்கு ரசமணியை பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. சில பேர் வந்து அது ஏதோ புதியான விஷயம், சித்தர்களோட மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த ரசமணி. ரசமணிங்கிறது மெர்க்குரி இருக்குல்ல, மெர்க்குரி வந்து எப்படி இருக்கு? லிக்விட் ஸ்டேட்ல இருக்கும். அதாவது அதை வந்து திடமா மாற்றுவாங்க, சாலிடா மாற்றுவாங்க மெர்க்குரியை. நவீன விஞ்ஞானத்தின்படி மெர்க்குரியை அப்படி சாலிடா மாற்ற முடியாது. ஏன்னா தொட்டாவே வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த கெமிஸ்ட்ரி லேப்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா பழக்கமாயிருக்கும் அந்த மெர்க்குரி. ஆனால் வந்து அதை வந்து திடப்பொருளாக மாற்றுவாங்க. அதுதான் சித்தர்களோட சிறப்பு. நவீன விஞ்ஞானத்தின்படி அந்த மாதிரி மாற்ற முடியாது. ஆனால் சித்தர்கள் எப்படி இதை வந்து செயல்படுத்தினாங்கன்னா, அவங்களோட தவத்தின் வலிமையாக, அவங்களோட எண்ணங்களின் சக்தி, அவங்களோட தவம் ஆற்றல் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப உந்துதலாக இருக்கு. பஞ்சபூத கூறுகள் வந்து ஈஸ்வரன் அம்சம்னுவாங்க. அப்போ இந்த பாதரசம், அந்த ரசமணி வந்து ஆறாவது பூதமான முருகனோட அம்சம் சொல்லுவாங்க. அதனால்தான் முருகனோட சிலைகள் வந்து தசபாசானங்களாக செய்யப்பட்டது, நவபாசனத்தால செய்யப்பட்டது. இந்த மாதிரி பல சிறப்புகள் வந்து இந்த ரசமணிக்கு உண்டு. அது செய்யறதும் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மெர்க்குரி, அந்த லிக்விட் ஸ்டேட்ல இருக்க மெர்க்குரியை நிறைய மூலிகைகள்லாம் பயன்படுத்தி அதை வந்து ரொம்ப அற்புதமா செய்யறதுக்கு பெரிய வேலை. அந்த வேலை வந்து வெறுமனே வந்து உடலும் மனமும் அழுக்கா இருந்தால் அதை செய்யவே முடியாது. மனமும் உடலும் ரொம்ப தூய்மையா இருக்கும். அதனாலதான் சித்தர்களால் அதை செய்ய முடிஞ்சது. சித்தர்கள் வந்து செய்யறதுக்கு உண்டான விஷயங்கள் எப்படி அவங்களுக்கு கிடைச்சதுன்னா, சுயநலம் இல்லாம இருந்தாங்க. மக்களோட நலனை வந்து கருதி செயல்பட்டாங்க. ஆன்மீகவாதினா என்னன்னா அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறது, அவங்க மேல இருக்க அக்கறையை செலுத்துறது, அன்பை செலுத்துறது. இந்த ஒரு விஷயங்கள் வந்து சித்தர் நிலைக்கு கொண்டு போனது சில பேர்கள். அவங்களோட பிரம்மத்தனமான பிராயத்தனம் இருக்குல்ல, அது வந்து இந்த ரசமணியை செய்யறதுக்கு ரொம்ப உதவி செஞ்சது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல சில பேர் வந்து ரசமணி செய்யறாங்க. ஆனா அந்த ரசமணி வந்து ஒரிஜினலா டூப்ளிகேட்டாங்கிறது நமக்கு தெரியாது. இதை வந்து சரியான முறையில நம்ம அணையணும். எது வந்து சிறப்பான பாதரசம் செய்யப்பட்ட இந்த ரசமணி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா அதுக்கு வந்து ஒரு டெஸ்ட் இருக்கு. அதாவது பால், தேன், விஷம், சாராயம், இந்த 4 பொருட்கள்ல அந்த ரசமணியை போட்டால் அது உறிஞ்சும், அப்சர்வ் பண்ணும். அப்படி அப்சர்வ் பண்ணுச்சுன்னா அது வந்து ஒரிஜினலான ரசமணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ரசமணியை வந்து எப்படி பாதுகாக்கணும்னா தங்கம் படாம பாதுகாக்கணும். ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இதை வந்து அணியலாம். ஆண்கள் வந்து அந்த கழுத்துல அணியலாம், பெண்களை இடுப்புல அணியலாம், ஆள்னா கையில், அந்த மாதிரி இதை வந்து பயன்படுத்தலாம். ஆனால் நல்ல ஒரு ரசமணியாக கிடைக்கும். இந்த ரசமணியை வந்து அணிவதால் என்னென்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா ஏகப்பட்ட சிறப்புகள் வந்து இந்த ரசமணிக்கு உண்டு. முதலாவது பார்த்தீங்கன்னா இந்த துர்தேவதைகள், அதாவது பேய் பிசாசு சொல்லப்படக்கூடிய விஷயங்களால பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த ரசமணியை அணிவாங்க. வேறு என்ன காரணங்கள் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இதை ரெண்டுமே வந்து ரொம்ப சீராக கொண்டு வரக்கூடிய அற்புதமான விஷயம் வந்து ரசமணிக்குள்ள இருக்கு. அதே போல வந்து அதிகமாக வந்து முதுமை அடையிறதையும் தடுக்கிற ஆற்றல் இந்த ரசமணிக்கு உண்டு. ஆனா ரசமணி வந்து போடும்போது தர்மத்துக்கு நம்ம சாதகமா இருக்கும். அதர்ம மீதி நம்ம செய்யக்கூடாது. நம்ம வந்து ரசமணி போட்டுட்டோம் அதனாலேயே வந்து நமக்கு வந்து சக்தி வந்துடுது அப்படிலாம் வந்து இன்னைக்கு நிறைய கற்பனையான விஷயங்கள் வந்து உலகம் ஃபுல்லா பரப்பப்படுது. அது தவறு. அந்த ரசமணிங்கிறது ஒரு இனிஷியேட் பண்ணும், தர்மத்தின் பாதைக்கு உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாம போறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனா சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் ரசமணி போட்டுட்டா நான் என்ன வேணா செய்யலாம், அப்படி தப்பு. என்ன இருந்தாலும் கர்மா வந்து நம்மளை சும்மா விடாது. கர்மாங்கிறது என்னன்னா நம்மளோட செயல், நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை செய்யணும். ஸோ அப்போ நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு ரசமணி வந்து ரொம்பவே துணை புரியும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ரசமணி வந்து ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். அதே மாதிரி கிரகங்களோட அமைப்புகள், சில பேருக்கு வந்து சில கிரக அமைப்பு வந்து நீச்சமா இருக்கும். அப்போ அது ரீதியாக நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ரசமணி அதை வந்து குறைக்குது, அந்த விஷயத்தை தீவிர ஆகாம தடுக்குது. கிரகங்கள் ரீதியாகவும் அது நல்லபடியாக வேலை செய்யும், மன ரீதியாகவும் நல்லா வேலை செய்யும். உடல்ல எந்த நோயும் இல்லாம பார்த்துக்கும். நோய் இருக்கிறவங்க இதை போட்டாலும் நோயோட தீவிரம் வந்து குறையும். ஆனா இதோட அடிப்படை என்னன்னு நம்ம தெரிஞ்சோம், ஒழுக்கம் தான். ஒழுக்கம்னா என்னன்னா நம்மளோட எண்ணம், சொல், செயல், இது மூணுத்துலேயும் சுத்தமா இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இதுல அதர்மத்தோட பாதையில நான் போறேன், ரசமணின்னு ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிருச்சு, அதை வச்சு நான் என்ன வேணா செய்யறேன் அப்படி நம்ம நினைச்சு செயல்பட்டோம்னா அதுக்கு நமக்கு எதிராகவே திரும்பிடும். ராவணனுக்கு வந்து இறைவனே இறங்கி வந்து ஈஸ்வர பட்டத்தை கொடுத்தாரு. ஆனா ராவணோட தவறான எண்ணம் அவருக்குள்ள இருந்ததால இறைவனே அவர் பக்கத்துல வந்து அவருக்கு உதவி செய்ய முடியாத நிலைக்கு போயிடுச்சு. அதனால ரசமணியை வந்து பயன்படுத்தும் போதும் ஒழுக்கத்தின் படிதான் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும், தர்மத்தோட நெறியில தான் போகணும். இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு வைராகியத்தோட இதை கடைபிடிக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ரசமணியை வாங்கி அணியலாம். அதே போல இது வந்து டூப்ளிகேட்டா ஒரிஜினலாகவும் நம்ம நான் சொன்ன விஷயத்தை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரசமணி வந்து அணியும் போது நல்ல நல்ல எண்ணங்கள் வரும். அதாவது தவம் பண்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். ஆன்மீகத்துல ஈடுபடுறவங்க அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு ரசமணியை போட்டுக்கிட்டு இருந்தாலும் அது தவறான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வரும். ஏன்னா வந்து ஒரு அடிப்படையான விஷயம் என்னன்னா, ஆன்மீகத்துக்குள்ள நல்ல உயர்ந்த நிலைக்கு போகணும்னா சைவ உணவு வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அந்த சைவ உணவோடு இந்த ரசமணியும் நம்ம அணிஞ்சுக்கிட்டு தவ பயிற்சியில ஈடுபட்டோம்னா மனம் வந்து ஈஸியா வந்து ஒன்றிணையும், ஒரு இடத்துல வந்து குவியும், மனதோட ஆற்றல் வந்து அதிகரிக்கும். இது எதுவுமே பண்ணாம வெறும் ரசமணியை மட்டும் நான் வாங்கி அணிஞ்சுக்கிட்டு என்னோட வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் போயிடும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை விட ஒரு பெரிய முட்டாள் யாருமே கிடையாது. நீங்க வந்து மாறணும், உங்களுக்குள்ள இருக்க தீய எண்ணங்களை விடணும். அதுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு சொல்யூஷனா வந்து ரசமணி இருக்கும், வைராகியத்தை கொடுக்கும். அந்த தர்மத்தை வந்து நம்ம பாதுகாத்தோம்னா தர்மம் நம்மளை பாதுகாக்கும். இதுதான் வந்து அடிப்படை ரசமணிக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்த நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுங்க. அதே போல ரசமணி வந்து இன்னைக்கு பெரிய அளவுல வியாபாரமா போயிடுச்சு. அதனால இது எந்த அளவுக்கு வந்து நமக்கு சரியான வருமா வராதா, நிறைய சந்தேகங்களோட இதை வந்து போட வேண்டாம். பாதரசத்தை எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எலுமிச்சை சாற்றில் வந்து, அதாவது கொதிக்கிற நீரில் எலுமிச்சை சாறை விட்டு அதில் வந்து பாதரசத்தை வந்து ஊற வச்சு கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதை கழுவிட்டு அப்படி பயன்படுத்தலாம். இதுதான் வந்து பாதரத்தை சுத்தம் செய்யும் முறை. பஞ்சபூதத்துல பாதரசம் வந்து ஆகாயத்தோட கூறு. ஆகாயம் நம்ம உடம்புல என்னவா இருக்குன்னா மனமா இருக்கும். அப்போ மன ரீதியா நம்மளை வந்து உயர்வடைய செய்யறதுக்கு இந்த பாதரசம் மிக அற்புதமான துணை புரியுது. அதே போல பஞ்சபூதங்கள்ல எதை வந்து நம்ம ஈஸியா அணுக முடியும்னா ஆகாயம் தான். அப்போ ஆகாயம் தத்துவத்துல இருக்கிற பாதரசத்தை நம்ம அணியும் போது மனம் வந்து ரொம்ப அற்புதமா சிறப்பா செயல்பட இது ரொம்ப நமக்கு உதவியா இருக்கும். வேறு என்னன்னா, இந்த ஆகாயம் தத்துவத்தோட இருக்கிறதால சங்கு முத்திரை வந்து அடிக்கடி பயன்படுத்தலாம். இந்த பாதரசம் அணிஞ்ச இந்த ரசமணியால் இருக்குல்ல, அது வந்து இதுதான் சங்கு முத்திரை. இந்த சங்கு முத்திரையோட ஓம்காரம் சொல்லணும். ஓங்காரம் சொல்லும்போது என்னன்னா அந்த ரசமணியோட ஆற்றல் இன்னும் அதிகமா இருக்கும். அந்த ஆகாயத்துக்கும் விசுத்தி சக்கரத்துக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கும். ஸோ விசுத்தி சக்கரம் வந்து நல்லாவே இயங்கினா நல்ல கற்பனை திறன் இருக்கும், மன ஆற்றல் வந்து ரொம்ப அபரிதமா இருக்கும். ஸோ இந்த ஒரு முறையில நீங்க ரசமணியை பயன்படுத்திங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே போல பெரிய எதிர்பார்ப்போட இதை வந்து போட வேண்டாம். என்ன உங்களுக்கு எந்த சூழ்நிலையில இருக்கீங்களோ அதுக்கு நீங்க அப்படியே ஏத்துக்கணும். ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் லைஃப்ல. என்னன்னா அக்செப்டன்ஸ். எந்த சூழ்நிலை எப்படி இருக்கோ, எப்படி மனிதர்கள் நமக்கு இருக்காங்களோ அதை அவங்களும் அப்படியே நம்ம ஏற்றுக்கணும். அடுத்தது வந்து யார்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்த உங்க வாழ்க்கையில நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இந்த ரசமணியும் நீங்க அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.